Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் கையேந்தி பவனில் கிடைக்கக்கூடிய தக்காளி தண்ணி chutneyrecipe எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கையேந்தி பவனில் கிடைக்கக்கூடிய தக்காளி சட்னி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப காரமாக, புளிப்பாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கையேந்தி பவன் தக்காளி தண்ணி சட்னி செய்கிறதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த kaiyenthibavanthakkalichutney செய்கிறதுக்கு நான் வந்து 2 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். சிறிய அளவில் இருக்கிறதுனால 2 எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் 1 எடுத்துக்கோங்க. நீங்கள் பெரிய வெங்காயத்தை விட நீங்கள் சின்ன வெங்காயத்தை சேர்த்திங்கன்னா ஒரு 15-20 சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதோட 4 பெரிய பல்லு பூண்டு, தக்காளி 5-6, வரமிளகாய் ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கேன். இந்த வரமிளகாய் வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். அப்போ தான் அரைப்படுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் ஒன்று ஒன்றா இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். முதல்ல சுடு தண்ணியில் ஊற வச்ச இந்த மிளகாய் வத்தலை சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் வத்தலை கூட்டிக்கவும் செய்யலாம். நான் வந்து 6 மிளகாய் வத்தல் சேர்த்துருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த 4 பல்லு பூண்டு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, அப்புறம் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம். வெங்காயத்தை விட தக்காளி தான் அதிகமாக இருக்கும். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் இருந்தாவே போதுமானதாக இருக்கும். முதல்ல இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயத்துக்கு 4-5 தக்காளி தாராளமாக சேர்க்கலாம். தக்காளி தான் அதிகமாக இருக்கணும். இதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் உங்கள் காரத்தன்மைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துங்க. இப்போது இது எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குன்னு ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாலாம் வேண்டாம், ஓரளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக இருந்தால் போதும். இப்போது இது அப்படியே நம்ம பச்சையாக எடுத்துக்க முடியாது, அதனால் தாளித்து எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அதில் கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்து தாளித்து எடுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிச்சோடனே இதோட தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயில் நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மஞ்சள் தூள் சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி பேஸ்ட்டு வந்து நல்லா வதங்கி வரட்டும். அப்போ தான் ஃபுல்லாக ராஸ்மெல் போகும். அதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
இப்போ ஒரு 4-5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ரா ஸ்மெல் எல்லாம் போயிடுச்சு. இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து தாராளமாக சேர்த்துக்குங்க. உங்களுக்கு இது எவ்வளோ கன்சிஸ்டன்சி தேவையோ அந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன்னா இந்த தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி சட்னி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கையேந்தி பவனில் கொடுக்கக்கூடிய சட்னி வந்து திக்காக இருக்காது, தண்ணியாக தான் இருக்கும். அதனால் தண்ணி சட்னி தான், தண்ணி தாராளமாக சேர்த்துக்குங்க. இதனோட திக்னஸை நம்ம அதுக்கப்புறமா வந்து கன்சிஸ்டன்சி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இப்போது கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்து நல்லா ஒரு கொதி வந்தோடனே இது வந்து ஒரு மூடி போட்டுட்டு நம்ம ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுடலாம். இப்போ ஒரு 4-5 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம இந்த கன்சிஸ்டன்சியை நம்ம வந்து திக்னஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இட்லி மாவை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இட்லி மாவு வந்து நம்ம இட்லி ஊற்றுறதுக்காக வச்சுருக்கலாம், அந்த மாவே இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்படி தான் கையேந்தி பவனில் சேர்ப்பாங்க. ஒரு கரண்டி அளவுக்கு போதும். ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்குங்க. இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச மாவாக இருக்கணும். அதாவது இன்றைக்கி அரைச்ச ஃப்ரெஷ் மாவு வந்து சேர்க்கக்கூடாது. நம்ம நேற்று அரைச்சி இட்லி இன்றைக்கி சுட போகிறோம் இல்லையா, அந்த மாவே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்படி சேர்க்கறதுனால உங்களுக்கு டேஸ்ட்டும் கிடைக்கும், திக்னஸும் இன்க்ரீஸ் ஆகும். இந்த மாதிரி கட்டிப்படாமல் நல்லா கிளறி விட்டுகிட்டே இருக்கணும். இல்லைன்னா முதல்ல நீங்கள் நல்லா தண்ணி போட்டு கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த மாவு எல்லாம் சேர்ந்த உடனே இந்த தண்ணி தக்காளி சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸாக மாறிடும். இந்த டைமில் நீங்கள் உப்பு, காரம், திக்னஸ் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வெல்லத்தையும் சேர்த்து கிளறி விட்டு கொதி வந்ததும் அடுப்பு அணைச்சிட்டு ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கையேந்தி பவன் ஸ்டைலில் தக்காளி தண்ணி சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா ஸ்பைஸியாகவும் புளிப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கையேந்தி பவனில் சாப்பிட்ற மாதிரியே நம்ம வீட்லேயும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு நீங்கள் டிஃபன் பண்ணும்போது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதனோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதனோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.